உசிலம்பட்டி கண்மாயை தூர்வாரி கண்மாய்க்கரையில் நடைமேடை அமைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்க மாநாட்டில் கோரிக்கை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் 5வது வட்ட கிளை மாநாடு முத்துசாமி நினைவரங்கம் அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சங்க இணை செயலாளர் பழனி தலைமையில் இணை செயலாளர்கள் ஆசை தம்பி, அக்னி, பாண்டி ஆகியோர் முன்னிலையில் செயற்குழு உறுப்பினர் ஐயங்காளை வரவேற்று பேசினார். மாநாட்டிற்கு மாவட்ட பொருளாளர் ஜெயராமன், வட்ட கிளை செயலாளர் மகேஸ்வரன், வட்டாட்சியர் ஓய்வு மாணிக்கம், அரசு ஊழியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வட்ட கிளை புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். கூட்டத்தில் அரசு பேருந்துகளில் மூத்த குடிமக்களுக்கு இலவச பேருந்து கட்டணம் சலுகை தேர்தல் வாக்குறுதிப்படி விரைவில் வழங்கிட தமிழக அரசை வலியுறுத்தியும், ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி மற்றும் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் ஆகியோர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7,850 வழங்க தமிழக அரசை கேட்டுக் கொள்கிறது. 70 வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு 10% ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. உசிலம்பட்டி வட்ட கிளையில் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்ற உசிலம்பட்டி நகரில் மைய பகுதியில் அமைந்துள்ள கண்மாய்க்கரையில் நடைமேடை அமைத்து அழகுபடுத்துவதுடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றி உசிலம்பட்டி நீர் நிலைகளின் முக்கியத்துவம் வழங்க கண்மாயில் தூர்வாரி சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர தீர்மானங்கள் நிறைவேற்றின.